This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை பார்க்க போகிறோம். முதல் வீடியோ இது.
வயிற்று நோய் குணமாக சீரகத்தை வறுத்து பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட வயிற்று நோய் குணமாகும்.
வாழைப்பூவை வாரம் ஒரு முறை கூட்டாக செய்து சாப்பிட்டு வர வயிற்றுப்புண் ஆறும். எலுமிச்சை சாற்றில் ஊறிய சீரகத்தை உலர்த்தி பொடியாக்கி குமட்டல் வரும்பொழுது சுவைக்க குமட்டல் நீங்கும். இரவில் கண் விழித்து வேலை செய்பவர்கள் காலையில் இளநீர் தொடர்ந்து சாப்பிட 8 நாட்களில் வயிற்று வலி நீங்கும். தினமும் ஒரு டம்ளர் திராட்சை பழச்சாறு குடித்து வர அல்சர் குணமாகும். இளம் தென்னங்காய் மட்டையை இடித்து பிழிந்து நீரை குடித்து வர வயிற்று கடுப்பு மூலரணம் நீங்கும். இலவங்கப்பட்டை வாரத்தில் 2 முறை உணவுடன் பயன்படுத்தி வர வயிற்று பூச்சிகள் ஒழியும், தாது விருத்தியாகும். வயிற்று பொறுமல் குணமாக வெற்றிலை ஓமம் இடித்து பிழிந்து தேனை பருக வேண்டும். மாங்கொட்டை பருப்பை பொடியாகச் செய்து பசும்பால் கலந்து குடித்தால் பேதி நிற்கும். கசப்பான மருந்து உட்கொண்டவுடன் வெற்றிலை காம்பை வாயில் இட்டு சுவைத்தால் குமட்டல் இருக்காது. 10 மில்லி விளக்கெண்ணெயில் 3 துளி தேனை கலந்து குடித்து வர வயிற்று புழுக்கள் வெளியேறும். கொய்யா வேரை கொதிக்க வைத்து காலையில் குடிக்க பேதி நிற்கும். இலந்தை தளிர் இலை அரைத்து கசாயம் செய்து சாப்பிட இரத்த பேதி சரியாகும். மிளகை எண்ணெயில் மிதமாக வறுத்து சீரகம் உப்புத்தூள் சேர்த்து இரவு சுடுசாதத்தில் பிசைந்து சாப்பிட்டு வர வயிற்று உபாதை வராது. கொய்யா இலையை காய்ச்சி அரை மணிக்கு ஒரு முறை ஒரு மடக்கு வீதம் குடிக்க வாந்தி பேதி அடங்கும். சீரகத்தை பொன் வறுவலாக வறுத்து பொடியாக அரைத்து குணமாக பனை வெல்லத்துடன் சேர்த்து நன்கு சாப்பிட பசி நன்றாக எடுக்கும். தொடர் வயிற்றுப்போக்கு உள்ளவர்கள் பப்பாளி பழம் சாப்பிட குணமாகும். காலையில் எழுந்ததும் வெந்தயத்தை வாயில் போட்டு தயிரை குடிக்க வயிற்றுக்கடுப்பு குணமாகும். காலை எழுந்தவுடன் 1.260 மில்லி சுத்தமான குடிநீர் அருந்தி வர மலச்சிக்கல், வயிற்றற்று உபாதைகள், தலைவலி, சிறுநீரக கோளாறுகள் நீங்கும். சுரைக்காய் வாரம் 2 தடவை சாப்பிட்டு வர தொப்பை குறையும். மலச்சிக்கல் தீர இரவில் மாம்பழம் சாப்பிடலாம். வயிறு உபாதைகள் தீர இளம் தென்னங்காய் மட்டையை இடித்து பிழிந்து அந்த நீரை குடித்து வரலாம். வயிற்று கோளாறுகளுக்கு புதினா துவையல் மிகவும் சிறந்தது. வறுத்த சீரக பொடியை மோரில் கலந்து சாப்பிட்டு வர வயிற்று நோய் அனைத்தும் குணமாகும். வெற்றிலை, ஓமம் இவற்றை இடித்து பிழிந்து தேன் கலந்து சாப்பிட்டு வர வயிற்று பொருமலுக்கு மிகவும் சிறந்தது. வயிற்று உப்பசம் சரியாக சீரகம், கருஞ்சீரகம் இரண்டையும் பொடி செய்து கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளை பூண்டு, கிராம்பு சேர்த்து தயிருடன் கலந்து பருகலாம். மாங்கொட்டை பருப்பு, மாதுளம்பூ, ஓமம் இவைகளை சேர்த்து பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட்டு வர கழிச்சல் குணமாகும். அன்னாச்சி பழத்தை தினமும் சாப்பிட்டு வர வயிற்றில் உள்ள பூச்சிகள் அழியும். பப்பாளி பாலை விளக்கெண்ணெய் கலந்து குடித்து வர வயிற்று பூச்சிகள் நீங்கும். வெங்காய பூவை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வதால் வயிற்று பூச்சிகள் அழியும். மாதுளம்பழத்தை இரவில் படுக்கப் போகும் முன் சாப்பிட்டு வந்தால் குடல் புழுக்கள் நீங்கி குடல் சுத்தமாகும். பிரமத்தண்டு வேர்பொடியை வெந்நீரில் கலந்து குடித்து வருவதால் மல புழுக்கள் வெளியேறும். மாங்கொட்டை பருப்பை காய வைத்து பொடியாக தேனில் கலந்து ஒரு நாளில் 2 வேளைகள் சாப்பிட்டு வர குடல் பூச்சிகள் அழிந்து குடல் சுத்தமாகும். குப்பை மேனி வேரை பொடியாக செய்து அதில் கஷாயம் குடித்து வர வயிற்றில் உள்ள நாக்குப்பூச்சிகள் அழியும். வயிற்றுப்பூச்சி குறைய கொன்றை பட்டையை காய்ச்சி குடிக்க வயிற்றுப்பூச்சி குறையும். ஓகே நண்பர்களே, இதனுடைய கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.